நீங்களும் உங்கள் வீட்டில் hotel சுவையில் sambar சாதம் எப்படி செய்கிறதுன்னு வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கும் sambar சாதம் வந்து. தெரியாதவங்க கூட பண்ணிடலாங்க. சட்டுன்னு 10 நிமிஷத்தில் ரெடி ஆயிரும். ஆஃபீஸ் போகிறவங்க, பேச்சுலர் பசங்க எல்லாருக்குமே சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரே ரெசிபி sambar சாதங்க. ஸ்கூலுக்கு போகிற குழந்தைகள்லாம் ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட் வந்து. அப்படியே சுட சுட 2 அப்பளம் வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்குங்க. வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு மதியம் லஞ்சுக்கு sambar சாதம் பண்ண போகிறோங்க. hotel சுவையில் sambar சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுது ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்காத இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்படின்னா நாங்கள் போடுற வீடியோலாம் உடனே உடனே அப்டேட் ஆகும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க hotel சுவையில் sambar சாதம். இதே அளவுகளில் இதே பக்குவத்தில் பண்ணுங்கள், சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. நீங்களும் வீட்டில் sambar சாதம் பண்ணலாங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ளே.
அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுக்கோங்க. தேங்காய் எண்ணெய்ங்க, தேங்காய் எண்ணெய் ஒரு 4 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். 4 டம்ளர் அரிசி பண்ண போகிறேன். கொஞ்சமாக வெந்தயங்க, ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கோங்க. 1 ஸ்பூன் கடுகு, சீரகம் 1 ஸ்பூனுங்க. நான் 4 டம்ளர் அரிசி தகுந்தபடி எடுத்திருக்கேன் எல்லா பொருளும். இங்கே எந்த அளவுக்கு எடுக்கீங்களோ அதுக்கு தகுந்தபடி எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், ஒரு 10 பல் பூண்டு அரிசி, 2 தக்காளி பழங்க, கொஞ்சம் கருவேப்பிலை தழை. இதெல்லாம் நல்லா கொஞ்சம் எண்ணெயிலே வதக்கிக்கோங்க. எண்ணெயில் நல்லா வேக வச்சுக்கணுங்க வெங்காயம் தக்காளியெல்லாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. ஒரு பச்சை மிளகா போட்டுக்கிடலாம். நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ஒரு கேரட்டு, ஒரு சவு சவுக்கு காய், மஞ்சள் பூசணி ஒரு துண்டு, பீன்ஸு, கொத்தவரைக்காய், அப்புறமா கத்திரிக்காய்ங்க. இந்த அளவுக்கு காய்கறி போட்டிருக்கேன். 4 டம்ளர் தகுந்தபடி எல்லா காய்கறியும் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு அரிசி எடுக்கிறீங்களோ அதுக்கு வந்துட்டு காய் போட்டுக்கோங்க. இந்த காய்கறி எல்லாமே போட்டு பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்குங்க sambar சாதம். காய்கறி எந்த அளவுக்கு போடுதோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் அதிகமாக இருக்கும். அதனால் காய் சேர்த்துக்கோங்க. எண்ணெயிலே கொஞ்சம் வதக்கிக்கிடணுங்க.
இந்த மாதிரி எண்ணெயிலே நல்லா ஒரு 5 நிமிஷம் வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கிருச்சு. இப்போ அரை ஸ்பூன் மஞ்சள் தூளுங்க. மஞ்சள் தூள் போட்டு அதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது கூட உருளைக்கிழங்கு வேணுன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அரிசியும் பருப்பும் 1.5 டம்ளர் பருப்பு போட்டிருக்கேன். 4 டம்ளர் அரிசி வச்சுருக்கேங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு 5 டம்ளர் தண்ணி வைக்கணுங்க. நல்லா குழ குழன்னு வேணும்னா 5 டம்ளர் தண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா குழ குழப்பாக கிடைக்கும். எனக்கு குக்கரில் பிடிக்கல தண்ணி, அதனால் கொஞ்சமாக தண்ணி வச்சுருக்கேன். லாஸ்ட்டில் நம்ம புளி தண்ணியோட தாளிசத்தில் ஆட் பண்ணி நம்ம கிண்டி இறக்கிடுவாங்க அந்த தண்ணியை வந்து. இப்போ உப்பு போட்டுக்கிடலாம். சாதத்துக்கு தகுந்தபடி உப்பு போட்டு நம்ம மூடி வச்சு ஒரு 5 விசில் விட்டு எடுத்துக்கணுங்க. 5 விசில் விட்டிங்கன்னா நல்லா குழ குழன்னு ஆயிரும். இப்போ மூடி வச்சுக்கலாம். 5 விசில் விட்டு ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ பெரிய அகலமான கடாய் எடுத்துருக்கேன். நான் குக்கரில் நிறைய அரிசி போட்டுக்கனால எனக்கு அந்த இதெல்லாம் கிண்ட முடியாது. அதனால் இந்த கடாயில் போட்டு நான் பண்ணுறேன். நீங்கள் கொஞ்சமாக அரிசி எடுத்திங்கன்னா குக்கர்லேயே பண்ணிக்கோங்க. இப்போ கடாயில் ஒரு 3 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். 4 ஸ்பூன் sambar தூளுங்க. 4 டம்ளர் அரிசிக்கு 4 ஸ்பூன் sambar பொடி போட்டிருக்கேன். காரம் வந்து கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு அதிகமாக வேணும்னா நீங்கள் அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க. பெருங்காயத்தூள் ஆட் பண்ணியிருக்காங்க 1 ஸ்பூன் போட்டு நம்ம ஒரு சின்ன பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளி கரைச்சி ஊற்றிருக்கேன். இப்போ எல்லாம் கொஞ்சம் நல்லா கொதிக்க விடணும். மிச்சம் இருக்க தண்ணியை நான் ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட்டு நம்ம சாதத்தை வந்து இதில் ஆட் பண்ணி விடணுங்க. கரெக்டாக இருக்குது பாருங்கள் சாதம் வந்து உங்களுக்கு. இதுக்கு மேலே தண்ணி வச்சோம்னா பொங்கி பொங்கி சாடுங்க, சரியாக வராது. அதனால் தண்ணியை வந்து நான் கம்மி பண்ணிட்டேன். நல்லா குழைவாக வந்திருக்கு. நல்லா கிண்டி கொடுத்துட்டு நம்ம சாம்பாரில் ஆட் பண்ணிக்கலாங்க. இங்கே sambar கூட காயையும் வேக வச்சு கிண்டனாலும் கிண்டிக்கிடலாம். குக்கரில் வெறும் சாதத்தை வச்சு sambar பருப்பு பண்ணி அதுலேயும் போட்டு கிண்டி எடுத்துக்கிடலாம். குக்கரில் வச்சிங்கன்னா நல்லா குழ குழன்னு ஆயிருங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்கறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் நான் குக்கர்லேயே காயெல்லாம் போட்டேன். இப்போ சாதத்தை அப்புறம் எடுத்து இந்த புளித்தண்ணியில் ஆட் பண்ணிக்கலாங்க.
நைட்டு வரைக்கும் இருந்தாலும் உங்களுக்கு வந்து கெட்டும் போகாது. அதே மாதிரி குள குளன்னு இருக்குங்க. நம்ம இப்போ எப்படி கிண்டி வைக்கமோ அதே மாதிரி நைட்டு சாப்பிட்றது வரலையும் இருக்கும். அரிசி சாப்பாடு அப்புறம் ஆட் பண்ணியாச்சு. நல்லா கிண்டி கொடுத்துடலாம். இந்த மாதிரி நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கிண்டி கொடுத்து விடணும். ஹோட்டல் சுவையில் sambar சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. லைட்டாக உப்பு காணாது, கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கிட்டேன். ஹோட்டல்லலாம் இந்த மாதிரி தான் கிச்சடி மாதிரி பண்ணி வைப்பாங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி இன்றைக்கி பண்ணியிருக்கேன். நீங்களும் இதே அளவோட இதே style இல் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். ஸ்கூலுக்கு போகிற குழந்தைகளுக்கு, ஆஃபீஸ் போகிறவங்களுக்குலாம் ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. பேச்சுலர் பசங்களுக்கெலாம் சட்டுன்னு பண்ணிடலாம். லாஸ்ட்டாக கொஞ்சம் கருவேப்பிலை தழையும் மல்லித்தழையும் ஆட் பண்ணி நம்ம கிண்டிட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்க விடணுங்க. அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. இனிமேல் வந்து அடுப்பை ஃபாஸ்ட்டாக எரியக்கூடாது. சிம்மில் வச்சு நல்லா கொஞ்சம் கொதிக்க விடுங்க. இந்த புளியோட பச்சை வாடெல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம இறக்கிடணும். இப்போ ஒரு தாளிசம் பண்ணிடலாம். இதுக்கு லாஸ்ட்டில் நெய் ஊற்றி ஒரு 4 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாமே 4 ஸ்பூன் 4 கிளாஸு அந்த மாதிரி எடுத்துக்கணுங்க. அளவு வந்து 4 டம்ளர் அரிசிக்கு 4 டம்ளர் நெய் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து முந்திரி பருப்புங்க, ஒரு கைப்பிடி அளவு உடச்ச முந்திரி பருப்பு போட்டிருக்கேன். இது நல்லா செவந்து வரவும் நம்ம சாதத்தில் ஆட் பண்ணிடணுங்க. எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள் பார்க்கறதுக்கு. லாஸ்ட்டில் கொஞ்சம் மல்லித்தழை தூவி அப்படியே நம்ம கிண்டி சேவ் பண்ணி சாப்பிட்டோம்னா சுட சுட 2 அப்பளம் இருந்தால் போதுங்க. சுட்ட அப்பளம், பொரிச்ச அப்பளம், கூழ் வத்தல் இருந்தால் போதும். அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. சாப்பிட்றதுக்கு வேறு எதுவுமே தேவையில்லைங்க. அதுக்கு அப்படியே சாப்பிட்றலாம். சும்மா கூட அப்படியே சாப்பிடலாம். அந்த அளவுக்கு டேஸ்டியாட்டு பண்ணியாச்சு.
சூப்பரான சுவையில் sambar சாதம் பண்ணியாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.